திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, இப்போ நம்ம உத்தரப்பிரதேசத்தை பேசியிருக்கோம். அம்மா ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் முடிவுகள் எப்படி இருக்கும்?
சரி, முதல்ல நான் உங்களுக்கு தெரியும், நான் எந்த பக்கமும் இல்லை. நான் சொல்ல போகிறது வந்து ஆமாம் ஆமாம் அதனால் நான் வந்து கருத்து சொல்லலை, அங்கே வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் சொல்கிறேன்.
இல்லை, எந்த பக்கம் இல்லைன்னு தான் அதை உங்களை கொண்டு வச்சிருக்கோம். ஆ
ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு ஏராளமான நண்பர்கள் உத்தரப்பிரதேசம் முழுக்க இருக்காங்க, எல்லா மட்டங்களிலும் எல்லா பகுதிகளிலும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அதில் சில விஷயங்கள் நம்ம மறந்துடவே முடியாது.
சரி.
ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னா, கடந்த சுமார் பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெறும் விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் தான் இந்தியாவிலே அநேகமாக முதல் மாநிலம் சாதி வாரியாக ஓட்டு போடுவதில்லைங்கிறதுல தீர்மானமாக இருக்காங்க.
ஓ
சாதி வாக்குகள் முற்றிலுமாக சிதைந்து போய்விட்டது. நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அதனால் இப்போ தான் ஜெயிச்சாங்க. இப்போ தான் சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் ஜெயிச்சது மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ட் ஈக்குவேஷனுங்கிறத ஃபுல்லாக டிமாலிஷ் பண்ணிட்டாங்க.
சரி. ம் ம்
இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அதுதான் அங்கே நிலைமை.
அப்போ ஹிந்து அமைப்பில் கன்சல்ட் ஆகியிருக்காங்க, அப்படி இல்லையா?
இல்லை, அப்படி சொல்ல வரல, அதை அது அதுக்கு அடுத்து அதை சொல்ல வரேன். என்னென்ன, நான் தொடர்ந்து சுமார் ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக அங்கே களத்தில் என்ன நடைபெறுகிறது என்பதை மிக துல்லியமாக பார்த்து கொண்டு வந்து சொல்கிறேன். உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய அந்த கவர்னன்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க பண்ணிருக்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீங்கள் இன்ஃபேக்ட் இப்போ போயிட்டு வந்தாங்க, போன வாரம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் போயிட்டு வந்தாங்க. அவங்க போட்டிருக்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், அந்த கட்டுமானங்கள் ஆகட்டும், அரசு துறையில் ஊழல்கள் சுத்தமாக இல்லவே இல்லைங்கிறது ஆகட்டும், அதிகாரத்தில் எந்த ஒரு அரசியல் சக்தியும் குறு குறுக்கீடு செய்வதில்லைங்கிறது ஆகட்டும், இதெல்லாம் அடிமட்டத்தில் எல்லா மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது. இன்றைக்கும் சொல்கிறேன், கட்சி ரீதியாக இல்லாமல் சொல்கிறேன், உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் கடந்த சுமார் ஐந்தாறு ஆண்டுகளிலே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கட்டுமான பெருக்கம் என்பதும், அரசு நிர்வாகத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு வெளிப்படைத்தன்மை என்பதும் மிகப்பெரிய அளவிலே அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது.
பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமாம்,
ஒரு கல்வியாளர், ஒரு எழுத்தாளர், யூபியில் ஃபேஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்குது, ரோடு நல்லா இருக்குது, கட்டடம் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம நினைவுபடுத்தணும், அங்கே இருக்கக்கூடிய ஏழைகள் இன்னும் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பும் இல்லை, அவர்களுக்கான வலிய நிலையும் விலைவாசியும் ஏறி இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
என்னென்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் நீங்கள் சொல்லுகிற வேலையின்மை என்பதோ, வறுமை என்பதோ, ஏழ்மை என்பதோ கடந்த ஐந்தாண்டுகளாகவோ பத்தாண்டுகளாகவோ வந்ததில்லை. காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளாக அவர் சந்தித்து வந்தது.
ஆமாம் ஆமாம்.
சிறிது சிறிதாக வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னென்னு, முன்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உத்தரப்பிரதேசம் சொல்லிக் கொள்வதற்கு போல ஒரு நகரம் கூட இருக்காது. இப்போது ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலும் மிகப்பெரிய அளவில் கட்டுமான பெருக்கம் வந்திருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்களேன், கட்டுமான பெருக்கம் என்பது வேலைவாய்ப்பு இல்லாமல் எப்படி உருவாகி இருக்க முடியும்?
இப்போ இப்போ நான் அதைத்தான் கேட்குறேன்.
எப்படி உருவாகி இருக்க முடியும்?
பளபளக்கும் சாலைகளும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய மாட மாளிகைகளும் ஒரு கயிற்றுக்கு கும்பிக்கு கொதிக்கின்ற ஏழைக்கு வேலை கொடுக்காத வரைக்கும் இது வாக்காக மாறும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நாம் நம்ம இதெல்லாம் கேட்டதை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும்.
அதை நான் திரும்ப நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக
ஒருவேளை மாறலாம், நீங்கள் சொன்னது கரெக்ட், இந்த கட்டுமானம்லாம் மாறலாம்.
இல்லை இல்லை இது நீங்கள் சொல்கிறது மிக முக்கியமான க கேள்வி. நீங்கள் வே ஒரு வறுமை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மிகச்சிறந்த வழின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க எல்லா பொருளாதார வல்லுநர்களும் ஏற்றுக்கொண்ட வழி என்னென்னா கட்டுமானத்தை அதிகம் செய்வது. கட்டுமான பணிகள் மூலம்தான். இப்போ நீங்கள் ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் பெருக்கிறீங்கன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சாலைகள் இருக்குது, பளபளப்பான பாலங்கள் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
யார் பண்ணியிருக்க முடியும்?
ம்
அங்கே அத்தனை பேர் வேலைக்கு இருந்திருக்காங்க.
அவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. நீங்கள் சொல்
கட்டுமான பணிகளுக்கு ஏன் நாம் முக்கியத்துவம் தருகிறோம் என்று சொன்னால், எப்போதுமே அது மூலம் தான் வேலைவாய்ப்புகளை உங்களால் உருவாக்க முடியும். அதனால தான் இப்போ கட்டுமானங்கள் ஒரு கட்டுமானங்கள் மட்டுமே இல்லை, அப்படியே வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும். இது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, நான் சொல்ல ஆரம்பிச்சது தான், முன்னெல்லாம் பெயர் சொல்லுகிற மாதிரி ஒரே ஒரு நகரம் கூட இல்லை உத்தரப்பிரதேசத்தில். இப்போது ஒவ்வொரு மாவட்ட தலைநகரும் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்திருக்கிறது. உண்மையிலேயே இந்தியாவில் நான் சொல்கிறேன், திரும்பவும் ஒரு கட்சி சார்பு இல்லாமல் சொல்கிறேன், மிக பரவலான வளர்ச்சியை ஒரு மாநிலம் சமீபத்தில் கண்டிருக்கிறது என்று சொன்னால் உத்தரப்பிரதேசம் தான். ஒரு பக்க வளர்ச்சி இல்லை, அது ஒரு பக்க வளர்ச்சி இல்லை.
பரவலாக வளரும், அதாவது வீக்கம் இல்லை.
ஏனென்றால் ஆமாம், ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய பல பேர் எனக்கு நல்லாவே தெரியும், மிக நெருங்கிய நண்பர்கள், எந்த மட்டத்தில் இருக்காங்க சொல்ல தயாராக இல்லை, எல்லாமே இருக்காங்க. அதனால் யூபி விட்டு வெளியே வருவோம். அங்கே வந்து கேஸ்ட் ஈக்குவேஷனுங்கிறது ஃபுல்லாக டிமாலிஷ் பண்ணிட்டாங்க,
கேஸ்ட் ஈக்குவேஷன் டிஸ்மேண்டல் கம்ப்ளீட்டாக அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது.
சுத்தமாக சுத்தமாக போயிடுச்சு. அங்கே இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் இல்லை. இவ
நீங்கள் சொல்கிறது சாதி வாரியாகவும் இல்லை, ஆனால் கட்டுமான பணிகள்.
சார் சார் மத ஏரியா கூட இல்லை சார், மீரட்டில் எப்போவுமே பிஜேபி வருது. எப்படி சைஸபிள் மெஜாரிட்டி ஆஃப் நோ சிறுபான்மைகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, சரிங்களா? அங்கெல்லாம் கூட வந்துட்டு இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் வராங்கன்னு சொல்ல நான்,
ஆனால் சார், ஆனால் இல்லை, இப்போ மத ரீதியாக இல்லைன்னாலும் dislike, distaste to be appear in Indian society, how can you deny?
அது இருக்குது, அது இருக்குது. இல்லை, அதுதான் அதுதான் சொல்ல வரேன். அதான் நீங்கள் பாருங்களேன், ஒரு இடத்துல வெறுப்பு இருக்கிறது, இன்னொரு பக்கத்தில் இந்த கட்சியின் மீது நல்ல அபிமானம் இருக்கிறது, அப்படி இரண்டுமே வந்து they are going side by side. ஆனால் இப்போது இந்த டிஸ்டேஸ்ட் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது, டிஸ்லைக் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது, இந்த பக்கம் இது கொஞ்சம் அதிகமாகிட்டே வருது அப்படிங்கிறது தான் யூ யூபியில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன். அதனால தான் அறுபத்தி மூணுங்கிறது இப்போ எழுபத்தி ஏழுன்னு போட்டிருக்காங்க பல பேர். என்னை பொறுத்தவரையில் அது எழுபத்தொன்பது அல்ல எண்பதாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிறது எப்படின்னா
B J எழுபத்தஞ்சு எழுபத்தொம்பது எண்பத்தொன்னில்
பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக ஜெயிக்கணுங்கிறீங்க.
ஆனால் ஆமாம், ஆனால் இது எல்லாமே இது எல்லாமே கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு இருந்த நிலைமை.
இல்லை, ஆனால் இதை நீங்கள் நீங்கள் மறுக்கவும் முடியாது.
ஆமாம், நான் வச்சுக்கோங்க, நான் சொல்லிட்டேன்.
இல்லை, நீங்கள் மறுக்கிறீங்க, கற்பனையாக குதிரை ஓட்டிங்க, நாங்கள் சொல்ல தயாராக இல்லை.
ஆமாம், இல்லை, நான் சொல்கிறது எல்லாமே பதினைந்து நாட்களுக்கு முன்பு இருந்த நிலைமை.
ஏன்னா இல்லை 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 அந்த அந்த ஒரு பத்திரிக்கையெல்லாம் நான் அப்படி பார்க்கல. நடக்கலாம், it could happen, நடக்காமலும் இருக்கலாம், நடக்க நடக்கவே முடியாதுன்னு சொல்லவும் முடியாது.
ஆமாம் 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 அப்படி தானே, கணிப்பு தானே. ஆமாம் ஆமாம், அதான். ஆமாம் ஆமாம், என்னோடய கருத்து இல்லை.
ராமசுப்ரமணியன் சாருடைய கருத்தை ஒரு முக்கியமாக நான் கேட்டுட்டு ஆனந்திட்டேன் போகிறேன். பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி, இந்தியாவினுடைய சுயாதீனமான இன்ஸ்டிடியூஷன் பாடி எல்லாமே கரப்ட் ஆயிட்டு இல்லை, அவங்க வைக்கக்கூடிய கருத்து சிஏஜியில் வந்து seven point five lakhs crore ஊழல், இப்போ தேர்தல் பாண்டில் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ஊழல். இன்னைக்கு காலையில் ஹிந்துவில் வந்த செய்தி, கருணாகர ரெட்டி, சோமசேகர ரெட்டி, ரெட்டி பிரதர்ஸ் மறுபடியும் எடியூரப்பாவை பார்த்து மிகப்பெரிய ஊழல் சக்கரவர்த்தி இருந்திருக்கும், இன்னைக்கு பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. எங்கே? கர்நாடகாவில்.
கர்நாடகாவில்
எல்லா ஊழல் பாட்டின்னு நீங்கள் யாரெல்லாம் அடையாளப்படுத்துனீங்க எல்லாமே அங்கே தான் இருக்கிறாங்க. அவர் சொல்கிற காரணம். அப்போ ஊழலுக்கு எதிராக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் மத்திய சமூகத்தில், கல்வியாளர்கள் சமூகத்தில், நடுத்தர வர்க்கத்தில் என்ன எஃபெக்ட் ஏற்படுத்தும்?
சரி, நிச்சயமாக என்ன உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் பெரியவர் ராமசுப்ரமணியம் சார் அவர் வந்து has got vast experience and is unbiased always.
Ramasubramanian, yes yes he got lot of an experience.
So ஆமாம் ஆமாம் and is very unbiased always, is very neutral.
Very good, very good.
So அது நிச்சயமாக அது நான் ஏற்றுப்பேன். எனக்கு எங்கே ஒரே ஒரு இடம் கொஞ்சம் நான் மாறுபடுவேன் அப்படின்னா, இல்லை ஐயா விட்டது இல்லை, தனிப்பட்ட முறையில் நான் எப்படி மாறுபடுவேன் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கரப்ஷன் ஒரு இஷ்யூ வந்து அதுதான் முக்கியமான இஷ்யூ அப்படின்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி நாற்பதுக்கு ஜீரோ தான் வந்திருக்கணும் ஒரு அன்னைக்கு. ஆனால் அப்படி வரல, நாற்பதுக்கு நாற்பது சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
திமு
உண்மையிலேயே ஊழல் தான் பிரச்சனை அப்படின்னு அப்படி இருந்திருக்க முடியாது சரிங்களா?
சரி,
எந்த ஒரு கட்சியை பற்றி நான் சொல்கிறது இல்லை எப்போவுமே. ஸோ அப்படி இருக்கிறது
நான் நானே சொல்கிறேன், நாற்பதுக்கு நாற்பது இருக்குன்னா திமுக தோல்வியை தான் எடுக்கணும்.
அப்படி இருந்தால் அப்படி வந்திருக்க முடியாது.
அவ்வளோ ஊழல் இருக்கு,
ஆமாம், ஆனால் அது இல்லை. ஏன்னா மக்கள் அதை தாண்டி சிந்திக்கிறார்கள்.
மக்கள்கிட்ட அந்த அந்த தாக்குதல் இல்லை.
ஏன்னா இரண்டு காரணம் என்னென்னா, ஊழல்னு சொல்கிற குற்றச்சாட்டு என்பது வேறு, ஊழல் என்பது நிரூபிக்கப்படுவது என்பது வேறு. இரண்டுக்கும் ஒரு பெரிய ஒரு கேப் இருக்குது. ஸோ மக்கள் நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட ஊழலை வந்து பெரிய அளவில் அவங்க வந்து அதற்கு எதிராகலாம் வாக்களித்தா தெரியல. ஆனால் சில விஷயங்களை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ கூட நான் சொல்கிறேன்னா, எங்கே பிஜேபிக்கு ஆதரவு இருக்கிறது, வலிமை இருக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன் சரிங்களா? நான் பிஜேபிக்கு ஆதரவாக பேசலை. எங்கே இருக்கிறது அப்படின்னா, இல்லை இல்லை அது என்னோட வேலை இல்லை, அது என்னோட வேலை இல்லை.
இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க சார், அது ஆதரவு இல்லை மக்கள், நம்ம அதில் பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு நிறைய
இல்லை நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போது இரண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஸ்வச் பாரத் மிஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலும் அதனுடைய பாதிப்பு தெரியாமல் இருக்கலாம், தாக்கம் தெரியாமல் இருக்கலாம்.
ஸ்வச் பாரத்
வட இந்திய மாநிலங்களில் இந்த ஸ்வச் பாரத் வந்ததுக்கப்புறம் எல்லா கிராமங்கள் வரைக்கும் எல்லா வீட்டுக்கும் கழிப்பறைகள் கட்டித்தரப்பட்டதுங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நான் சொல்லுகிறேன், ஒரு உதாரணத்துக்கு மட்டும், எங்கேயெல்லாம் தண்ணீர் வசதி இல்லையோ அங்கேயெல்லாம் முடிந்தவர்களே குடும்பத்துக்கு குடிநீர் வசதி செய்து தரப்படும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு சில மாநிலங்களில். அது பெரிய அளவில் அவங்க பக்கம் இழுத்து வந்திருக்கிறது. இதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. ஆவாஸ் யோஜனா திட்டமாக இருக்கட்டும், ஜல்சக்தி மிஷனாக இருக்கட்டும், ஸ்வச் பாரத் மிஷனாக இருக்கட்டும், அது மட்டுமே இல்லை, இப்போ டிஜிட்டலைஸ்ட் இந்தியான்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இதை வந்து அவங்க கண்ணெதிராக பார்க்குறாங்க. எப்படி இருந்த மாநிலம் இப்படி எப்படி மாறி இருக்குது. இப்போது தமிழ்நாடு வந்து ஒரு டிஜிட்டலைஸ்டு ஸ்டேட்டாக மாறல ஒரு பெரிய விஷயமே இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு பீகார்லையும் யூபிலையும் ஜார்க்கண்ட்லையும் உத்தரகாண்ட்லையும் இப்போது இந்த அளவுக்கு ஒரு ஒரு டிஜிட்டலைஸ்டு எக்கானமி வருது அப்படிங்கிறது மக்கள் அதை வேறு விதமாக பார்க்குறாங்க, இவங்களால் பண்ண முடியும்னு பார்க்குறாங்க. அதனால் ஊழல்ங்கிறது ஒரு மிக நிச்சயமான ஒரு கருப்பொருள் தான், இல்லை சொல்ல வரல. ஆனால் சாமானியர் எந்த அளவுக்கு அதை அடிப்படையாக வைத்து வாக்களிக்கிறார் அப்படின்னு தான் பார்க்குறாங்க.
அப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி பிஜேபி அல்ல. எல்லா கட்சிகளிலும் ஊழல் இருக்கிறது, பிஜேபிலையும் ஊழல் இருக்கிறது.
நிச்சயமாக அதுதான் அதுதான் ஆமாம், ஆ அதை ஓட்டு போடல, அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆனாலும் மக்களை அதை ஒரு கிரைட்டீரியாவை எடுத்து ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு போடலை, கரெக்ட், அப்படி எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதை எடுத்துக்க மாட்டேன். அதனால ஆமாம், இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரே ஒரு மாநிலத்தை பற்றி.
ம்,
ஆனால் இப்போ காங்கிரஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த இரண்டிலையும் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பெரிய சக்தியாக வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் இருக்கின்றன. நான் ஏன் பஞ்சாப்ல இல்லை சேர்க்கல அப்படின்னா, அங்கே Aam Aadmi by itself is very ஆமாம் ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் அவங்களோட சேர்ந்துருக்காங்க.
இருக்கிறது அங்கே establish ஆகிட்டாங்க. ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ராஜஸ்தான மேப்பில் ஓரளவு காங்கிரஸ் ரோல் பண்ணும், நல்லா பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல ரோல் இருக்குது. அது எந்த அளவுக்கு ஆமாம், அது வந்து they are not a spent force அங்கே. இப்போ கூட பெரிய அளவில் ஒரு ஃபோர்ஸ் அங்கே இருக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் அது எந்த அளவுக்கு இவங்க அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தெரியல.
அது அவங்க
ஏன்னா நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கமல்நாத் வெளியே போயிடுவார்னு பேசிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் இப்போ திரும்ப ஒரு அப்ரோச்மெண்ட் வந்துச்சு, இப்போ உள்ள தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து இன்னும் அதிக அளவில் ஒரு ஒரு அக்காமடேஷன் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இங்கே வந்து ஜ ராஜேஷ் பைலட்டுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, கமல்நாத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, இதெல்லாம் வச்சு பார்க்குற போது நான் எதிர்பார்க்குறது காங்கிரஸுக்கு ப்ரோ காங்கிரஸ் வச்சு பார்க்க போனால் ஒரு நான்கு மாநிலங்களை நான் பார்ப்பேன். ஆமாம், ஒன்று ராஜஸ்தான், இரண்டாவது மத்திய பிரதேஷ், மூன்றாவது ஓரளவுக்கு கர்நாடகா, நான்காவது கேரளா.
எந்த மாநிலம்? ராஜஸ்தான், எம்பி, கர்நாடகா, கேரளா. கேரளா அது ஏற்கனவே நாலு பேரும் அவங்க வருவாங்க.
ஆமாம் ஆமாம், நான் அப்படியே எதிர்பார்க்குறேன்.
ஸோ இதில் சத்தீஸ்கர் எப்படி பார்க்குறீங்க, இமாச்சல் எப்படி பார்க்குறீங்க?
இதில்
நான் உத்தராஞ்சலை பார்க்கல. சத்தீஸ்கர், இமாச்சல், ஜார்க்கண்ட், ஹரியானாவில் ஜேஜேபி வெளியே போயிட்டாங்க.
ஆமாம் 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 இப்போது ஆமாம் ஆமாம் ஆனால் ஆனால் இப்போ சொல்கிறேன், நீங்கள் சொல்லுகிற அந்த வட மாநிலங்கள் எல்லாவற்றிலுமே B J P is a very strong force.
துஷ்யந்த் சௌதாலா வெளியே வந்துட்டார். Very strong, very strong.
ஆமாம், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் அது அன்டிஃபீட்டபிள் பிளேஸில் இருந்தது. ஆனால் அப்படி இருந்தது பதினைந்து நாட்களுக்கு முன்பாக.
சரி,
இப்போது அந்த நிலைமை மாறி இருக்கிறதோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ கலை நிலைமை தெரியல.
மாறி இருக்கிறதுனா எப்படி?
இரண்டு காரணங்களுக்காக, ஒன்று எலக்ட்ரல் பாண்ட்ஸ், இன்னொன்று இப்போ ஆம் ஆத்மியில் அவருடைய கைதுக்கு பிறகு அது எந்த அளவுக்கு மாறி இருக்குங்கிறது தெரியல ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங்.
மேபி மேபி
அதுக்கு முன்னால் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக இருந்தது, இப்போ இல்லை.
சரி,
ஆனால் அப்போவே கூட அந்த பதினைஞ்சு நாளுக்கு முன்பே கூட ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலையும் கர்நாடகாவிலும் கேரளாவிலையும் காங்கிரஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அடித்தளம் இருந்தது.
கரெக்ட்.